பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை இருபத்தி எட்டு. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபித்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களை இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்திலே உங்களை நடந்து வர உங்களுக்கு உதவி செய்வாராக. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு ஜெபிக்க வேண்டுமே என்றால் இதில் ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த சேனல், இந்த புரோகிராம் வழியாக நீங்கள் பார்க்கலாம். அதன் வழியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் வழியாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சாதாரண நம்பர் வழியாகவும் நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, ஏன் கடவுள் சாதாரண மக்களோடு பேசுகின்றார் என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக கடவுள் ஞானிகளையும் அறிவா அறிவாற்றல் படைத்தவர்களையும் தேர்ந்து கொண்டு அவர்கள் வழியாக பேசுவது இல்லை? ஏழை எளிய மக்களோடும் சிறிய குழந்தைகளோடும் இந்த உலகத்திலே அவர் இன்னும் பேசிக்கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதே போல் பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீடர்களை அவர் தேர்ந்தெடுத்த பொழுது ஏழை எளிய மக்களை தேர்ந்தெடுத்தார். சாதாரண மீன்பிடி தொழிலில் இருந்தவர்களை தேர்ந்தெடுத்தார். டாக்ஸ் கலெக்டர்களை தேர்ந்தெடுத்தார். அவர் தீவிரவாதியாக இருந்தவரை அவர் தேர்ந்தெடுத்தார். ஒருவர் அவரை காட்டி கொடுத்து விடுவார் என்பதை அவர் அறிந்திருந்த பிறகும் அவரை தேர்ந்தெடுத்து அவரோடு கூட வைத்திருந்தார். ஏன் தெரியுமா? யாரையும் அவர் இந்த உலகத்திலே வெறுக்கவில்லை என்பதற்கு இதுதான் ஒரு சாட்சியாக இருக்கின்றது. அதே போல் பாருங்கள், அன்னை மரியாள் தன்னை வெளிப்படுத்திய அந்த காட்சிகளிலே, அந்த ஃபாத்திமா காட்சியிலே அந்த ஏழை சிறுமிகளுக்கு சிறுவர்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தினார். நான் அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை சொல்ல வேண்டும், நீங்கள் எல்லோரும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பல காட்சியின் வழியாக அவர் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். லூர்திலே லூர்து அன்னையாக அவர் காட்சி கொடுத்தார். அங்கு இருந்த அந்த இளமையில் இருந்த அந்த கஷ்டப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவர் காட்சி கொடுத்தார். பாருங்கள், அதே போல் ஒவ்வொருவருக்கும் அவர் இந்த நாளிலும் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார் அன்னை மரியாள். ஏனென்றால் அவர் தன்னுடைய மகனுடைய பாடுகளில் பங்கு கொண்டபடியினால், தன் மகனுடைய வேதனையில் பங்கு கொண்டு அவர் அந்த வேதனையை நேரடியாக பார்த்தபடியினால், ஒவ்வொருவரும் பாவம் செய்யும் பொழுது தன்னுடைய மகனை பாவ சிலுவையில் அறைகிறார்கள் என்பதை அன்னை மரியாள் உணர்ந்து இருந்தார்கள். எனவேதான் அவர் சாதாரண மக்களை தேர்ந்தெடுத்தார், சாதாரண மக்களோடு பேசுகின்றார், அவர்கள் வழியாக மனமிட்டு பேசி எல்லாவற்றையும் அவர் வெளிப்படுத்துகின்றார். அன்னை மரியாளுடைய அந்த பாடலிலே பார்க்கின்றோம், ஏழைகளை தூசியில் இருந்து அவர் எழுப்பி விடுகின்றார், செல்வந்தர்களையோ வெறும் கையோடு அனுப்புகிறார். அதே போல் ஊசியின் காதிலே ஒட்டகத்தை நுழைத்து விடலாம், ஆனால் செல்வந்தர்கள் அந்த இடத்திலே அவர்கள் செல்ல முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பல வகையான எடுத்துக்காட்டுகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரையாக சொன்னார். பிரியமானவர்களே, பாருங்கள், ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்தார், பல வகையில் தேர்ந்தெடுத்தார். பவுலோடு பவுலோடு பேசினார். சவுலாய் இருக்கும் பொழுது அவர் அவரோடு பேசியபடினார் அவர் சாட்சி சொல்லுகின்றார். கலாத்தியர் ஒன்று பதினைந்திலே, தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை மீட்ட மீட்ட என்னை அழைத்த கடவுள் என்று அவர் சாட்சி சொல்லுகின்றார். அதே போல் ஆமோஸ் தீர்க்கதரிசி ஆண்டவராகிய கடவுளை குறித்து சொல்லும் பொழுது ஆமோஸ் ஏழு பதினாலு பதினஞ்சிலே ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவின் உறுப்பினனும் இல்லை, நான் ஆடு மாடுகள் மேய்ப்பவன், காட்டு அத்திமர தோட்டைக்காரன், ஆடுகள் ஓட்டி கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ரவேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று சொன்னை என்னை அனுப்பினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தாவீது ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தவர், சவுல் கழுதையை தேடிக்கொண்டு சென்றவர், மோயிசனை பாருங்கள், அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தவர். அப்ரஹாம் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர். இவர்கள் எல்லோரையும் ஆண்டவர் அழைத்து அவர்களோடு பேசி அவருடைய திட்டத்தை அவர்கள் வழியாக வெளிப்படுத்தினார். எனவேதான் அவர்களோடு முகமுகமாக பேசினார், நண்பர்களோடு பேசுவதை போல் பேசினார், தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளோடு பேசுவதை போல் பேசினார், கணவன் மனைவி உறவாடுவதை போல அவர் ஒவ்வொருவரிடமும் உறவாடினார். அதே ஆண்டவராகிய கடவுள்தான் நமது நடுவில் இருக்கின்றார், நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார், அவர் அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, புனிதருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவர்களுக்கு கடவுளுடைய அனுபவம் இருந்தது.
இறை ஆண்மை இருந்தது, கடவுளுடைய வெளிப்படுத்துதல் இருந்தது, கடவுளுடைய திட்டத்தை அவர்களோடு பேசினார். அவர்கள் அதை புரிந்து கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள் அந்த தூய்மையின் வழியாக. எனவே நீங்களும் தூய்மை ஆகி ஒவ்வொரு நாளும் கடவுளை தேடும் பொழுது கடவுள் உங்களோடும் பேசுவார். சாதாரண மனிதர்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் விண்ணிலிருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர்கள், கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். உங்களை தேடி வருகின்றார். என் மகன் என்னோடு பேச மாட்டானாம், என்னுடைய மகள் என்னோடு உறவாட மாட்டாளாம், இந்த நாளிலே அவருடைய குறையை நிறைவாக மாற்றுவேனே, நோய்களை குணமாக்குவேனே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்றி அமைதியை கொடுப்பேனே, பிள்ளையுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுப்பேனே, குழந்தை பாக்கியத்தை நான் கொடுப்பேனே, சாராவுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்ததை போல முதிர்ந்த வயதில் கொடுத்ததை போல கொடுப்பேனே, அண்ணாவின் கண்ணீரை கண்டு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது போல நான் கொடுப்பேனே, என்னுடைய பிள்ளைகள் என்னை நம்பி இருக்கிறார்களே, என்னை தேடி வந்திருக்கிறார்களே, என்னை ஒவ்வொரு நாளும் நற்கருணையிலே தரிசிக்கிறார்களே, நான் அவர்களை வெறுங்கையாய் விடமாட்டேன் என்று சொல்லி சாதாரண மக்களோடு பேசுவதை போல் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, விசுவசியுங்கள், அற்புதங்களை பார்க்க முடியும். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் இகழ்ந்து தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு நாம் ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். ஒரு வேளை உங்களை ஒதுக்கி இருக்கலாம், ஒரு வேளை உங்கள் குடும்பமே உங்களுக்கு எதிராக இருக்கலாம், கணவர் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், மனைவி உங்களுக்கு எதிராக இருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாதபடி ஒரு குருடரை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம், வேதனையுற்ற மனிதர்களாக இருக்கலாம், கஷ்டங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்வது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே, என் மகளே, இந்த நாளில் நான் உன்னிடம் சாதாரண மக்கள் பேசுவதை போல நான் பேச காத்திருக்கிறேன் என்று உங்களை நோக்கி அவர் கூப்பிடுகின்றார். இப்பொழுது அவருடைய குரலுக்கு நீங்கள் செவி சாய்ப்பீர்கள் என்றால் ஆண்டவர் பேசுவதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் அன்பார்ந்தவர்களே. வாழக்கூடிய இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு கடவுளோடு இணைந்து வாழுங்கள். அல்லது நாம் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய்விடுவோம். இப்பொழுது சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் உற்சாகத்தோடும் தூய்மையான இதயத்தோடும் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்து விடவும் அது தாழ்வாக கருதுபவற்றை தாய் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார் என்று நாங்கள் வாசிக்க கேட்டோமே. ஆம் தகப்பனே, நீர் ஏழை எளிய மக்களோடு பேசுகின்றீர், சாதாரண மக்களோடு பேசுகின்றீர், மனமிட்டு பேசுகின்றீர், சோர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு பேசுகின்றீர். ஆண்டவரே, தீர்க்க தரிசிகளை தேர்ந்தெடுத்தீர். ஏழை எளிய தீர்க்க தரிசிகளையும் ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டு இருந்தவர்களையும் நீர் தேர்ந்தெடுத்து அவர்களோடு பேசி உமது திட்டத்தை வெளிப்படுத்தினீர். அதே போல் தகப்பனே, சாதாரண மக்கள் இந்த நாளிலே உம்மை தேடி வந்து உமது முகத்தை தரிசித்து உம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக, பலப்படுத்தும் ஆவியை கொடுப்பீராக, வல்லமையின் ஆவி கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே உமது திட்டத்தை அவருடைய வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் தங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு உமது திரு சிலுவைக்கு முன்பாக வந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாய் மாறி என் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.